மக்களே வணக்கம். உங்கள் அனைவரையும் மிஸ்டர் திரு வியூஸுக்கு அழைக்கின்றேன். நம்ம பலவிதமான பதிவுகளை போட்டுக்கிட்டு தான் இருக்கோம். நமது நோக்கம் சமுதாயத்திற்கு நல்ல விஷயங்களை எடுத்து சொல்வது. யாரும் காது கொடுத்து கேட்டாலும் கேட்காவிட்டாலும் நம் பங்கிற்கு நல்ல விஷயங்களையும் நல்ல செய்திகளையும் மக்களுக்கு கடத்துவதும் அவர்களை அவர்களுக்கு அது ஏதாவது ஒரு வகையில் உதவ வேண்டும் என்ற எண்ணத்திலுமே நாம் சில பதிவுகளை போடுகின்றோம். நம் வியூஸ், அதாவது மிஸ்டர் திரு வியூ அப்படின்னு போகிறதுனால இல்லை ஃபுட் பிளாக், என்டர்டெயின்மெண்ட் எல்லாமே போடுறோம். இருந்தாலும் சமூகத்தின் மேல், சமுதாயத்தின் மேல், நாட்டின் மீது நம்ம கொண்ட அக்கறையால் பல விஷயங்களை நாம் சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறது இன்ற அளவுல தமிழகத்தில் நடந்துகிட்டு இருக்க பாலியல் வன்கொடுமைகளை குறித்து தான் பார்க்க போகிறோம். சென்னையில் பஸ் ஸ்டாண்டில் Tamil தெரியாத ஹிந்தி தெரிந்த வட மாநில பெண் ஒருவர் கிளாம்பாக்கத்தில் இறங்கி தனது தோழின் வீட்டுக்கு செல்வதற்காக போய் பஸ் ஸ்டாண்டில் வெளியே நின்றுட்டு இருக்கும்போது நடு நிசியில் காம வெறிகொண்டு அலைகின்ற காம வெறியர்களிடம் சிக்கி சின்னபணமாகி அதை மீட்கப்பட்ட விஷயத்தை நாம் பார்த்துருக்கோம். சென்னையில் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் பேருந்து நிலையம் எப்படிப்பட்ட ஒரு இடம், இப்படிப்பட்ட இடத்துல ஆட்டோ ஓட்டிக்கிட்டு அயோக்கியத்தனம் செய்கிறவர் இருக்கிறான். இங்கே மிக முக்கியமான விஷயத்தை நம்ம கவனிக்கணும். போலீஸார்கள் எல்லாரும் கேட்பாங்க, சம்பவம் நடந்துருச்சு, அவனை கண்டுபிடிக்க வேண்டியதும் அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கறது மட்டும்தான் போலீஸ் வேலையா? தண்டனை வாங்கி கொடுப்பது மட்டும் போலீஸ் வேலை இல்லை, சம்பவ குற்றங்கள் நடைபெறாமல் தடுப்பதற்கும் போலீஸார் வேலை தான். சரி, குற்றங்களை எப்படிங்க எல்லா இடத்துலையும் போலீஸ் பாதுகாத்து இருக்க முடியுமா அப்படின்னா சிசிடிவி கேமரா இருக்குது. இருந்தாலும் என்ன செய்யணும், இதெல்லாம் கடைசியாக சொல்கிறேன். என்ன செய்யணும், என்ன பங்கு இருக்குது, நாம் அதை என்ன செய்யணுங்கிறது வரைக்கும் நான் சொல்கிறேன். இது கிளாம்பாக்கத்தில் நடந்த நிகழ்ச்சி. அதன் பிறகு அடுத்தடுத்து பதற்றமான நிகழ்ச்சி. கோயம்புத்தூர்லேருந்து திருப்பூர்லேருந்து ஆந்திராவுக்கு ட்ரெயினில் போன ஒரு கர்ப்பிணி பெண், அவங்க ட்ரெயினில் ஏறுறாங்க. அங்கே லேடிஸ் கம்பார்ட்மெண்ட்டில் ஒரு ஏழு பேர் இருக்காங்க. அவங்க ஒரு இடத்துல இறங்கிடுறாங்க. அதன் பிறகு அங்கே ஒரு காமுகன் கர்ப்பிணி பெண் என்று பாராமல் அவங்க மீது பாலியல் தாக்குதல் தொடுத்து அவங்க போராடுறதுனால தள்ளி விடப்பட்டிருக்காங்க. மிகப்பெரிய பாதுகாப்பு ஆபத்தை நோக்கி அவங்க கண்ட கீழே விழுந்து காப்பாற்றப்பட்டிருக்காங்க. ட்ரெயின் பத்தரை மணிக்கு இது ஒரு சம்பவம் பாருங்கள். பகலில் ஒரு சம்பவம் அரங்கேறுற அளவுக்கு இருக்குது சூழ்நிலை. இதற்கும் இந்த காமக்கொடூர்கள் என்ன காரணம்? அதே போல் ஒரு பள்ளியில் மூன்று ஆசிரியர்கள் நல்ல வேலை போதிக்க வேண்டிய, சமூக சீர்திருத்த வேண்டிய, மாணவர்களை உருவாக்க வேண்டிய, குழந்தைகளை அடுத்த லெவலுக்கு கொண்டு செல்ல வேண்டிய அந்த ஆசிரியர்கள் மூன்று பேரும் ஒரு குழந்தையை பாலியல் வன்முறை செய்திருக்காங்க. அதன் பிறகு ஒரு குழந்தைகளுக்கு ஒரு ஸ்கூலில் விழிப்புணர்வு நடத்துகிறாங்க. அந்த விழிப்புணர்வில் குட் டச் பேட் டச்சை பற்றி சொல்லும்போது பேட் டச் சொல்லிக் கொடுக்கறத பார்த்துட்டு ஒரு குழந்தை வந்து இதுதான் இந்த மாதிரி பேட் டச் ஒரு தாத்தா செய்வார்னு சொல்ல, அதன் பிறகு அதை என்னென்னு ஆராய்ச்சி பண்ண ஒரு அறுபது வயது கிழவன், ஐம்பத்தேழு வயது, ஐம்பத்தி நாலு, இப்படி பல்வேறுபட்ட வயதில் வயது வித்தியாசம் பார்க்காம இளம் குழந்தைகளை பள்ளி குழந்தைகள் மீது பாலியல் தொல்லை கொடுத்துருக்காங்கன்னா பாருங்கள் எப்படி சமுதாயம் போயிட்டுருக்கு. இதற்கு என்ன காரணம்? இது ஏன் இப்படிலாம் நடந்துகிட்டு இருக்கு? இதில் இன்னொரு வருஷம்னு போயிட்டுருக்கு. இதில் ஆச்சரியப்படுற விஷயம் நடக்குது. இப்போ திடீர்னு மா மாமியாரை போட்டுத்தள்ள கூட்டணி அமைத்து கேங் பண்ணி விஷம் கொடுத்து கொலை செய்ய கொல்ல முயற்சி செய்த மருமகள். பாருங்கள், ஒரு பக்கம் பெண்களுக்கு எதிராக ஆண்கள் பாலியல் வன்கொடுமைகளை கொடுத்துருந்துக்கிட்டு இருக்காங்க. அதுலேருந்து இந்த குழந்தைகளை பாதுகாக்க வேண்டிய விஷயம் ஒன்று இருக்குது. அதன் பிறகு பெண்களே மாமியாரையே மருமகள் கொலை செய்ய துணிகிற அளவுக்கு இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் மனித தன்மை, மனிதாபிமானம், அன்பு, இவை அனைத்தும் ஒட்டுமொத்தமாக அழிந்து போனதே காரணம். கூட்டு குடும்பம் இல்லை. அண்ணன் தங்கச்சி, அண்ணன் தம்பி, அக்கா, பெரியப்பா, சித்தப்பா, உறவுகள், அன்பு சொல்லக்கூடிய அளவுக்கு ஆட்கள் இல்லை. யாரையாவது பார்த்து வளரணும், யாராவது ரெஃபரன்ஸ் இருக்கணும். அப்பா இப்படி இருப்பார், அண்ணன் இப்படி இருப்பான், தங்கச்சி இப்படி இருக்கணும், அண்ணன் தங்கச்சி இப்படி இருக்கணும், அக்கா தங்கச்சி இருக்கணும், தங்கச்சி அக்கா கிட்ட இப்படி தான் பேசணும், அப்பா கிட்ட சித்தப்பா இப்படி தான் பேசுவார், பெரியப்பா கிட்ட அப்பா இப்படி தான் பேசுவார், பெரியப்பா தன் தம்பிக்கிட்ட இப்படி தான் பேசுவார், தாத்தா கிட்ட பேரன் இப்படி பேசணும். இப்படிலாம் ஆட்கள் இருந்தாங்க. அதையெல்லாம் நடைமுறையிலேயே பார்த்து வளர்ந்த அந்த சமுதாயம் அப்படியே அடாப்ட் பண்ணிட்டு வளர்ந்தாங்க. இன்றைக்கி ரெஃபரன்ஸ்னு ஒன்றுமே கிடையாது. யாரை பார்த்து யாரும் செய்ய முடியும்? சினிமாவில் காட்டப்படுகிற காட்சி, இல்லை விளம்பரத்தில் பெரியவங்களை மதிக்காதன்னு சொல்லிக் கொடுக்குற காட்சி, அவமானமாக பேசுகிற காட்சி, கெட்ட வார்த்தை பேசுகிற காட்சிகளை பார்த்து வளர்கின்ற, படங்களை பார்த்து வளர்கின்ற குழந்தைகளுக்கு ரெஃபரன்ஸே இந்த காட்சி அமைப்பு தான். அவங்களுக்கு யதார்த்தமான உண்மையான காட்சி அமைப்பே கிடையாது. அவங்க யாரையும் யாரையும் பார்த்து கலந்துக்கிறது இல்லை. தாய் தந்தையரிடம் பேசுவதற்கும் அவர்களை பாது பார்த்து வளர்றதுக்கும் வாய்ப்பே கிடைக்கிறது இல்லை. சிங்கிள் பேரண்ட்டாக இருக்கிற அதிகமான குடும்பத்தில் இந்த பிரச்சனை வருது. ரெண்டு பேர் இருந்து வேலைக்கு போகிற குடும்பத்துலையும் பல பிரச்சனைகள் வருது. ஒரே குடும்பத்தில் இருந்தாலும் அவங்க அவங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறனாலையும் குழந்தைகள் பால் அன்பை மட்டும் காய்ச்சிக்கிட்டு எப்படி வளர்றாங்கன்னு பார்க்காம விடுறதும் ஒரு ஆபத்து. இப்போ இதெல்லாம் தாண்டி பெண் குழந்தைகள் பால் இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்க நேரத்தில் ஏன் இப்படிப்பட்ட விஷயம் நடந்துட்டு இருக்கு? பெண்கள் சமம் என்று சொல்கிற நேரத்தில், பெண்கள் எல்லா உரிமையும் பெற வேண்டும் என்று சொல்லக்கூடிய நேரத்தில், பெண்களை போகப் பொருளாக அவர்களை வெறும் பார்வையா பார்வைக்காக மட்டுமே விளம்பரங்கள் முதல் செய்கிறாங்க. இப்படி விளம்பரங்களை பெண்களை ஆபாசமாக எடுத்து அதை டிவியில் ரெகுலராக போட்டுக்கிட்டே இருந்தால் இது எந்த மாதிரியான மனநிலையை மக்கள் மனதில் பார்த்தோம். இப்படிப்பட்ட செயலை செய்வதை கண்டிக்க வேண்டும். அதே போல் இந்த காலத்தில் ஒவ்வொரு குழந்தைகளுக்கும், ஆண் குழந்தைகளுக்கும் ஆண்களுக்கும் சொல்லித்தர வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, பெண்களை கண்ணியமாக பார்க்கணும். பெண்கள் ஒரு உடல் ரீதியான மட்டும் கிடையாது, அவர்கள் உடல் சார்ந்த ஒரு ஒரு இது கிடையாது, அவர்கள் மனிதர்கள். அவர்கள் மிகவும் என்ன சொல்லப்போனால் அவர்கள் தெய்வமாக கொண்டாடுறீங்களோ இல்லையோ, மனுஷனாக பார்க்கணும், மனிதர்களாக அவர்களை பார்க்க வேண்டும். அவர்களை அவர்களுக்கு உள்ள பிரச்சனைகளை நாம் கண்டு உணர வேண்டும். அவர்களை வெறும் காமத்திற்காக மட்டுமே பார்க்கின்ற வழக்கத்தை ஒழிக்க வேண்டும். அதெல்லாம் தாண்டி அவர்கள் முன்னேறி வேறு லெவலுக்கு போயிட்டு இருக்க நேரத்தில் சில குரு குழுக்கள் சிலர் அவர்களை இன்னும் திரைப்படங்களிலும் வெப்சீரிஸ்களிலும் விளம்பரங்களிலும் அவர்களை காட்சி பொருளாக, வெறும் பொருளாகவே, விளம்பரத்திற்கான ஒரு அமை பொருளாகவே காட்டிக்கொண்டிருப்பதால் தான் சில வக்ரங்கள் நாட்டிலே வளர்கிறது. வக்ரங்களை வளராத வண்ணம் குழந்தைகள் மனதில் நல்லதை வளர்க்க வேண்டும். ஆண் பெண் பாகுபாடு இல்லாமல் இருவரும் சமம் என்றதை குழந்தையிலிருந்து சொல்லித்தர வேண்டும். தாய் தந்தை அதை கடைபிடிக்க வேண்டும். அதை பார்க்கின்ற குழந்தைகளும் வளரும். ஒரு குழந்தை ஒன்று கேட்டுச்சு, ஸ்கூலில் எஸ்பிஎல் லீடர் அந்த பிரேயரை நடத்தக்கூடியவன் ஆணாகத்தான் இருக்க வேண்டுமாப்பா அப்படின்னு ஒரு குழந்தை கேட்டுச்சான். அந்த குழந்தையின் கேள்வி எனக்கு ஆச்சரியப்படுத்துகிறது. குழந்தைகள், பெண் குழந்தைகள் எதை நோக்கி போகிறார்கள், எப்படி தெளிவாக சிந்திக்கிறார்கள் என்பது இது ஒரு எடுத்துக்காட்டு. ஏன் ஆண்கள் மட்டுமே அட்டென்ஷன் ஸ்டாண்டர்டீஸ் அப்படின்னு சொல்லணுமா அப்படின்னு சொல்ல கேட்டதுனால அந்த ஸ்கூலில் அந்த பெண் குழந்தை இரண்டு இரண்டாவது படிக்கும் ஏழு வயது பெண் குழந்தை எஸ்பிஎல் ஆக்கியிருக்காங்க. அந்த கிளாஸ்க்கு ஆக்கியிருக்காங்க. அது சின்ன சிறு ஸ்கூலாக இருந்தாலும் இப்படி பெண் குழந்தைகள் அனைத்தையும் கற்று அனைத்தையும் பார்த்து வந்து வந்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் சமுதாயத்தில் ஒரு குரூப்பு அவங்கள இன்னும் மிகவும் கீழான நிலையிலே வைத்திருக்க வேண்டும் என்று நினைப்பதால் தான் இப்படிப்பட்ட அயோக்கியத்தனங்கள்லாம் நடக்குது. அதிலிருந்து ஒட்டுமொத்தமாக தீர்வு காண வேண்டும் என்றால் குழந்தை பருவத்திலிருந்தே பெண்களை மதிக்க கற்றுக் கொடுங்கள், பெண்களை மதிக்க கற்றுக் கொடுங்கள், பெண்களை மதிக்க கற்றுக் கொடுங்கள். நன்றி, வணக்கம்.